அருட்பெரும் ஜோதி. ஐப்பசி மாதம் ஐஸ்வர்ய மாதம் தீபாவளி மாதம் உங்களுக்கான ராசி பலனை பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையாய் பாருங்கள். இந்த ஐப்பசி மாதத்தில் உறுதியாக 6 ராசிக்காரர்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கப் போகிறது. 2 ராசிக்காரர்களுக்கு நிலம் வீடு அமையப் போகிறது. 2 ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பணவரவும் எதிர்பாராத குடும்பத்தில் சுப நிகழ்வும் நிச்சயம். இந்த அற்புதமான தெய்வீகமான மாதத்தில் உங்களோட ராசி பலனை முழுமையாக பதிவு செய்கிற, மிக முக்கியமாக இந்த மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், சொல்ல வேண்டிய மந்திரம், கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள், உங்களின் அதிர்ஷ்ட நாட்கள், செய்ய வேண்டிய பரிகாரம் என பல சூட்சமங்களை பதிவு செய்ய இருக்கின்ற முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென மனமார ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை பிரார்த்தித்து இந்த ஐப்பசி மாத ராசி பலனை பதிவு செய்கின்றேன். மேசராசி அன்பர்களே, நண்பர்களே, அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். விநாயகருக்கு வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் ஒரு சொம்புல தண்ணீர் கொண்டு போய் அவருக்கு உங்கள் கையாலே அபிஷேகம் பண்ணி ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். ராகு கேது தோஷங்கள் சரியாகும், காரிய தடைகள் சரியாகும், புது காரியங்கள் உங்களுக்கு ஜெயமாக உண்டாகும். நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு பிறக்கும் ஐப்பசி கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். சுக்கிரன் நவம்பர் 3 வரை சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நன்றாக பழகியவருடன் எதிர்ப்புகள் உண்டாகும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து போகும். நவம்பர் 3 முதல் சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் எதிர்பாலினரிடம் செயல்களில் தடுமாற்றங்கள் ஏற்படும். தொழிலின் மீதான கவனம் குறையும். சிலருக்கு குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும் என்பதால் கவனமாக செயல்படுவது நல்லது. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் 8, 10, 12ஆம் இடங்களை பார்ப்பதால் சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பும் வரும். நீண்ட நாள் கனவு நினைவாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றிகரமாக அமையும். இந்த மாதம் முழுவதும் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நிம்மதியான உறக்கங்கள் கிடைக்கும். மன தெளிவு அதிகரிக்கும். பணப்புழக்கத்தை மாத இறுதியில் அதிகமாக கண்ணால் காண்பீர்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அக்டோபர் 23, 24, 25. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் அக்டோபர் 27, நவம்பர் 7 மற்றும் 9. விநாயகர் பிள்ளையார்பட்டி கணபதியை சென்று வழிபட்டு வாருங்கள். வெள்ளருக்கு விநாயகரை இல்லத்தில் வாங்கி வைப்பதும் வெள்ளருக்கு ரச்சையை வாங்கி கையில் கட்டிக்கொள்வதும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். சதுர்த்திக்கு விரதம் இருங்கள், நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க. ரிஷபராசி அன்பர்களே நண்பர்களே, கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி, மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, பிறரின் பார்வைக்கு செல்வாக்கு மிக்கவராய் திகழும் நீங்கள் அதன்படி உண்மையாகவே செல்வாக்குகள் பெருகும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தருவார். தொழிலில் இருந்த தடைகளை நீக்குவார். சூரியனும் புதனும் உங்களுக்கு கனவுகளை நனவாக்குவார்கள். அரசியல், தொழில், வியாபாரத்தில் உங்களை எதிர்த்து செயல்பட்டவர்கள் உங்களிடமே வந்து சரணடையும் நிலை ஏற்படும். இழுப்பறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். திருமண வயதினருக்கு வரன் வரும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவுகள் ஏற்படும். சண்டை சச்சரவின் காரணமாக நீதிமன்ற வாசலில் நின்றவர்களுக்கும் கூட சமாதானமும் நல்ல முடிவும் கிடைக்கும். குருவின் பார்வை 7, 9, 11ஆம் இடங்களுக்கு கிடைப்பதால் தெய்வ அனுகூலங்களும் பெரிய மனிதர்களின் ஆதரவுகளும் வீடு வாங்கும் விருப்பமும் பூர்த்தியாகும். முடங்கிய தொழில் முன்னேற்றம் அடையும். லாபம் அதிகரிக்கும். கையில் பணம் இயல்பாகவே வந்து கொண்டிருக்கும். சுகஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் உடல் நிலையில் கவனம், உறவுகளால் நெருக்கடிகள் வரலாம். சிலருக்கு வாகனங்கள் சார்ந்த விபத்துகள் வரும், கவனமாக இருங்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அக்டோபர் 26, 27, 28. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் 1, 6, 10. தினமும் காலையில் சூரியனை வழிபாடுகளை செய்வதும், ஓம் சூரிய நாராயணா என்கின்ற மந்திர ஜபத்தை செய்வதும், சூரியனை மனதால் நினைத்து கிழக்கு திசையில் பறவைகளுக்கு சூரியனின் தானியமான கோதுமையை கொடுப்பதும், ஞாயிற்றுக்கிழமை சிவ ஆலயத்தில் சூரியனுக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை செய்வதும் உங்களுக்கு ஜெயத்தை உண்டாக்கும். இந்த மாதம் முழுவதும் சூரியனை பிடித்துக் கொள்ளுங்கள், நல்லது நடக்கும். வாழ்க. மிதுனராசி அன்பர்களே நண்பர்களே, மிருகசீரிடம் 3, 4ஆம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, ஐப்பசி அதிர்ஷ்ட மாதம். ராகு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செல்வாக்குகள் உயரும், நினைத்த வேலைகள் நடந்தேறும், கனவுகள் நனவாகும். கடந்த மாதத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும், வியாபாரத்தில் நெருக்கடி நிலை மாறும், கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சச்சரவுகள் விலகும். குரு சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும், வரவேண்டிய பணம் வரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பாராத பதவி பொறுப்பு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு உண்டாகும். பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். புதியதாக தொழில் தொடங்க நினைத்தவர்களின் எண்ணம் நிறைவேறும்.
அசையா சொத்துக்கள் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். வேலை தேடுவோருக்கு தகுதியான வேலை கிடைக்கும். வம்பு வழக்குகள் என்றிருந்த நிலை மாறும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். போட்டியாளர்கள் உங்களிடம் வந்து சரணடை நிலை ஏற்படும். அக்டோபர் 27 முதல் குரு பார்வையுடன் சஞ்சரிப்பதால் குரு மங்கள யோகம் ஏற்பட்டு முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். செல்வாக்கும் அந்தஸ்தும் உங்களுக்கு அதிகரிக்கும். நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அக்டோபர் 28, 29, 30. அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் 5, 9, 14. பண்ணாரி அம்மனை வழிபாடுகளை செய்வதும் மாரியம்மனை வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். சனிக்கிழமை லட்சுமி நரசிம்மர் கோயிலில் 11 நெய் விளக்குகள் போடுங்கள். ஓம் லட்சுமி நரசிம்மரே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். நல்லது நடக்கும். நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, புனர்பூசம் 4ஆம் பாதம் பூஷம் ஆயில்யத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களை ஐப்பசி கவனமாக செயல்படுங்கள். 8இல் சஞ்சரிக்கும் சனி வக்ரமடைந்திருந்தாலும் அவருடைய காரகத்துவம் கொண்ட ராகு அங்கே சஞ்சரிப்பதால் எடுக்கும் முயற்சிகள் தடை, தாமதம், பிரச்சனை ஏற்படும். சிலர் அவமானத்தை சந்திக்க நேரும். உடல்நிலையில் பாதிப்பும் அலைச்சலும் அதிகரிக்கும். அக்டோபர் 29 முதல் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தாய் வழி உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடைவேளை ஏற்படும். நேரத்திற்கு உறங்க சாப்பிட முடியாமல் போகும். ஜென்ம குருவால் அலைச்சல் அதிகரிக்கும். உடல் நிலையில் சங்கடம் ஏற்படும். அதே நேரத்தில் 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் புதன் அக்டோபர் 27 வரை உங்களின் முயற்சிகளை வெற்றியாக்குவார். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு கொண்டு வருவார். எதிர்பாராத ஒப்பந்தம் கிடைக்கும். கடனாக கேட்ட பணம் வரும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகும். அதிர்ஷ்டக்காரன் சுக்கிரன் மாதம் முழுவதும் சுபிட்சத்தை வழங்குவார். கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும். குடும்பஸ்தானத்தில் கேது இருப்பதால் பேச்சில் நிதானமும் பண விஷயத்தில் கவனமும் இருப்பது நல்லது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அக்டோபர் 31, நவம்பர் 1. அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் 2, 3, 11 மற்றும் 12. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலில் 2 நெய் விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் ஷௌம் சரவணபவ என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். கையில் ஒரு வேல் காப்பு போடுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். வாய்ப்பிருப்பவர்கள் பழனி மலை சென்று வழிபட்டு வாருங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, ஐப்பசி யோக மாதம். பாக்கியவாதி சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். பொருளாதார நிலை உயரும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். அரசியல்வாதிக்கான செல்வாக்குகள் உயரும். சிலர் புதிய வாகனங்கள் வாங்குவீர்கள். வராமல் இருந்த பணவரவு வரும். பூமிக்காரன் செவ்வாய் அக்டோபர் 27 வரை முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எடுக்கும் வேலைகளில் வெற்றி கிடைக்கும். தைரியம் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். அரசு பணியில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும்.
சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு 4, 6, 8ஆம் இடங்களை பார்ப்பதால் நிம்மதி உண்டாகும். தாய் வழி உறவுகள் ஆதரவுகள் கிடைக்கும். உடல் பாதிப்புகள் விலகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். சந்தர்ப்ப சூழலால் அமைதியாக இருந்த நிலை மாறும். ராசிநாதனும் 3இல் சஞ்சரிப்பதால் நினைப்பது நடந்தேறும். பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றமும் பதவி உயர்வும் வியாபாரம் தொடங்க அனுமதியும் கிடைக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் நவம்பர் 2, 3, 4. அதிர்ஷ்டகரமான நாட்கள் அக்டோபர் 25, 28, நவம்பர் 10 மற்றும் 16. கண்டிப்பாக இந்த மாதம் பழனி மலையேறி முருகனை வழிபட்டு வாருங்கள். வெள்ளிக்கிழமை உப்பு விளக்கு போட்டு மகாலட்சுமியை வழிபாடுகளை செய்யுங்கள். புனுகு வாங்கி இந்த மாதம் முழுவதும் பச்சை பொட்டில் கலந்து நெற்றில வைத்து கொண்டு வாருங்கள். ஓம் மகாலட்சுமியே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை தொடர்ந்து செய்து வாருங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும், பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம், சித்திரை 1, 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, ஐப்பசி அதிர்ஷ்டம் தரும். 6இல் சஞ்சரிக்கும் யோகக்காரன் ராகு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். எதிரியால் ஏற்பட்ட சங்கடத்திற்கு முடிவு ஏற்படும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். உடல் பாதிப்புகள் விலகும். அதிர்ஷ்டக்காரனான சுக்கிரன் மாதம் முழுவதும் வருமானத்தை அதிகரிப்பார். கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும். பொன் பொருள் சேரும். உறவினர் மத்தியில் தலை நிமிர்ந்து நடக்க வைப்பார். குரு நீண்ட நாள் கனவுகளை நனவாக்குவார். குழந்தை பாக்கியத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமைகள் உண்டாகும். சிலருக்கு காதல் ஏற்படும். பூர்வீக சொத்தில் உண்டான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். சிலருக்கு மணமேடை ஏறக்கூடிய பாக்கியம் உண்டாகும். மூன்றாம் அதிபதி செவ்வாய் அக்டோபர் 27 முதல் சாதகமாக இருப்பதால் இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். இளைய சகோதரர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் நிச்சயம் உண்டு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் நவம்பர் 5, 6, 8. அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் 10, 12, 14. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் விரதம் இருங்கள். பிரதோஷ தினத்தில் கண்டிப்பாக முழு நாள் விரதம் இருந்து சிவன் கோயிலில் நெய்விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் நமசிவாய நம நமசிவாய என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். வாய்ப்புள்ளவர்கள் திருவண்ணாமலை சென்று தரிசனம் செய்து வாருங்கள். நல்லது நடக்கும், நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்களே, சித்திரை 3 4ஆம் பாதம், சுவாதி, விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, ஐப்பசி கவனம் கவனம். ராகு 5இல் சஞ்சரிப்பதால் வேலைகளில் இழுபறி ஏற்படும். பிள்ளைகள் பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்தில் எதிர்பாராத பிரச்சனை தோன்றும். பயணத்தில் சங்கடங்கள் நேரும். 11இல் கேது சஞ்சரிப்பதால் சங்கடங்கள் எல்லாம் விலகும். வரவேண்டிய பணம் வரும். முன்னேற்றம் அடையக்கூடிய சூழல்கள் நிச்சயமாக உண்டு.
பதவி உயர்வு ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். அக்டோபர் 27 முதல் குரு மங்கள யோகம் உண்டாவதால் உங்கள் செயல் வெற்றியாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். பண புழக்கம் அதிகரிக்கும். முதலீட்டில் இருந்து வந்த பணம் இரட்டிப்பாகும். பாக்யாதிபதி புதனின் சஞ்சாரம் வெளியூர் பயணத்தை ஏற்படுத்தும். அலுவலர் வேலையில் காரணமாக வீட்டை விட்டு வெளியே தங்க நேரும். ஜீவனஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பு. வேலையில் கவனமாக இருப்பது நல்லது. பணியாளர்கள் அலட்சியத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம். நெருக்கடிகள் ஏற்பட்டு தீர்வுகள் கிடைக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் நவம்பர் 6, 7, 8. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் அக்டோபர் 24, 27, நவம்பர் 15. அங்காள பரமேஸ்வரியை வழிபாடுகளை செய்யுங்கள். சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கும் தில்லை காளியம்மனையும் சென்று தரிசனம் செய்து வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் சமயபுரம் மாரியம்மனே நமோ நம என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். தினமும் குங்குமம் நெற்றியில் இல்லாமல் எந்த காரியத்தையும் செய்யாதீர்கள். நல்லது நடக்கும். நடக்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. விருச்சகராசி அன்பர்களே, நண்பர்களே, விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு ஐப்பசி மாதம் கவனமாக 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 செயல்பட வேண்டிய மாதம். வித்யாக்காரன் புதன் அக்டோபர் 27 வரை விருது ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செலவு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். நினைத்த வேலைகள் நடைபெறாமல் போகும் என்பதால் ஒவ்வொரு வேலையிலும் அக்கறையோடு யோசித்து திட்டம் தீட்டி செயல்படுவது நல்லது. அக்டோபர் 27 முதல் புதன் வக்கிரம் அடைவதால் நெருக்கடிகளிலிருந்து விலகுவீர்கள். தொழில் வியாபார முன்னேற்றம் பெறும். பணியில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். ஞானக்காரன் குருவின் சஞ்சாரம் மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் உங்கள் செல்வாக்கு உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நினைத்த வேலைகள் நினைத்தபடியே நடத்தி முடிக்கும் அளவிற்கு சூழ்நிலை சாதகமாகும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். வரவேண்டிய பணம் வரும். ராசிநாதன் அக்டோபர் 27 வரை விரயஸ்தானத்தில், அதன் பிறகு ஜென்மராசிக்குள் சஞ்சரிப்பதால் கவனமாக செயல்படுவது அவசியம். எந்த ஒன்றிலும் இந்த மாதத்தில் அவசரம் வேண்டாம். பொறுமையாக நிதானமாக திட்டம் தீட்டி செயல்படுங்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் நவம்பர் 8, 9, 10. அதிர்ஷ்டகரமான நாட்கள் அக்டோபர் 21, நவம்பர் 3 மற்றும் 9. குலதெய்வ வழிபாடுகளை செய்யுங்கள். சனிக்கிழமை சனீஸ்வரருக்கு நெய் தீபம் போட்டு வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் பைரவாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் ஜபம் செய்து வருவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்களே, மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, வாழ்வில் முன்னேற்றம் ஒன்றையே குறிக்கோளாக இருந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு ஐப்பசி லாபமான மாதம். 11இல் சஞ்சரிக்கும் சூரியனால் பணவரவு அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகள் முடிவிற்கு வரும். வியாபாரம் தொழிலில் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும். சுய நிறுவனங்கள் நடத்தி வருவோருக்கு பணியாளர்களின் ஆதரவு உண்டாகும். பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் பணியாளர்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். உயர் பதவிகள் கிடைக்கும். அக்டோபர் 27 வரை செவ்வாய் புதன் சாதகமாக இருப்பதால் பூமி வாகனம் வாங்கும் கனவு நனவாகும். இழுபறியாக இருந்த பணம் வரும். எதிர்பாராத ஒப்பந்தம் கிடைக்கும். சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு எடுக்கும் வேலைகள் வெற்றியாக்குவார். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதுவரை தள்ளிப்போன வேலைகள் நடந்தேறும். பணவரவு வாழ்க்கையை வளமாக்கும். உங்களின் வளர்ச்சிக்கு பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஐப்பசி உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டகரமான மாதமாக இருக்கும். சிறப்பாக செயல்படுங்கள், வெற்றி பெருகும். திருவண்ணாமலை அண்ணாமலேஸ்வரரை வேண்டிக் கொண்டு காணிக்கையை எடுத்து வையுங்கள். ஓம் நமசிவாய என்கின்ற மந்திரத்தை தினமும் காலை சூரிய உதயத்தை பார்த்து சொல்லிக்கொண்டு வாருங்கள். நிச்சயமாய் நல்லது நடக்கும். நடக்க வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் நவம்பர் 10, 11, 12. அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் 12, 16, 17. நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். வாழ்க. மகர ராசி அன்பர்களே நண்பர்களே, உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களை நினைத்ததை சாதிப்பீர்கள். குறிக்கோளுடன் வாழும் உங்களுக்கு ஐப்பசி முன்னேற்றத்தை தரும். ஞானக்காரன் குரு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும். எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். வருமானம் பல வழியில் வர ஆரம்பிக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சகோதரருடைய ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வித்யாக்காரன் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றி பெறும். எதிர்பாராத இடத்திலிருந்து பணவரவு வரும். குடும்பஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் குடும்பத்திற்குள் சலசலப்புகள் ஏற்படும். பேச்சால் சங்கடத்தை சந்திக்கும் நிலை ஏற்படும். அதனால் நிதானமாக இருந்து செயல்படுவது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் நவம்பர் 13, 14, 15. அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் 8 மற்றும் 10. பெருமாளை வழிபாடுகளை செய்யுங்கள். திங்கட்கிழமை பெருமாளுக்கு நெய்விளக்கு போடுங்கள். ஓம் நமோ நாராயண மந்திரத்தை தினமும் ஜபம் செய்யுங்கள். நல்லது நடக்கும். வாழ்க. கும்பராசி அன்பர்களே நண்பர்களே, அவிட்டம் 3, 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஐப்பசி நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம். குரு 6இல் சஞ்சரிப்பதால் மறைமுக எதிர்ப்புகள் வலுக்கும். தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். உடல்நிலையில் சங்கடங்களில் இருந்து கொண்டே இருக்கும். குருவின் பார்வைகள் 2, 10, 12ஆம் இடங்களுக்கு கிடைப்பதால் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். தம்பதிக்குள் ஒற்றுமைகள் உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் விலகும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கும் நிலை உண்டாகி தெய்வ நம்பிக்கையின் மூலமாக, பரிகாரங்களின் மூலமாகவே எதிர்பாராத பணவரவு வந்து கடன் பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கும்.
ஏழில் கேதுவும் சஞ்சரிப்பதால் புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ரகசியங்களை யாரிடமும் சொல்லாமல் இருப்பதும் அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பதும் அவசியம். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வெளிநாட்டின் மூலமாக ஒரு நல்ல தொடர்பும் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அக்டோபர் 19, நவம்பர் 15 மற்றும் 16. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் 8 மற்றும் 9. நவதானியத்தை தினமும் பறவைகளுக்கு போட்டு வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் நவகிரக தேவாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் ஜபம் செய்வதும், சனிக்கிழமை நாள் ஆஞ்சநேயர் கோயில் போய் தரிசனம் செய்து வருவதும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, புரட்டாதி 4ஆம் பாதம் உத்தரட்டாதி ரேவதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு இந்த மாதம் முழுவதும் கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். ஓம் லட்சுமி நரசிம்மரே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை தொடர்ந்து செய்து வாருங்கள். சனிக்கிழமை முழுமையாக விரதமிருந்து நெய் விளக்குகள் போட்டு வருவது நல்லதை ஏற்படுத்தி தரும். ஐப்பசி யோகமான மாதம். ராசிநாதன் குரு அஞ்சில் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதால் இத்தனை நாள் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் பிரச்சனை யாவும் விலகும். எதிர்பாராத முன்னேற்றம் உண்டாகும். அலட்சியமாக பார்த்தவர்களுக்கு முன் தலை நிமிர்ந்து நடப்பீர்கள். அந்தஸ்து கௌரவம் என உங்கள் வாழ்வில் மாற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் உண்டு. பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு வேலையில் எதிர்பாராத முன்னேற்றம் உண்டு. மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றமும் பணவரவும் பொருளாதார நிலை உயரும். எதிர்பாராத பணவரவு உங்கள் அனைவருக்குமே கிடைக்கக்கூடிய சூழல்கள் நிச்சயமாகவே உண்டு. உறவினர் ஆதரவுகள் கிடைக்கும். நட்பு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அக்டோபர் 21, 22, 23. அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் 3, 12. லட்சுமி நரசிம்மரை வழிபாடுகள் செய்யுங்கள். கோவைக்கு அருகில் இருக்கக்கூடிய உக்கடம் லட்சுமி நரசிம்மர் கோயில் சென்று வருவதன் மூலமாக வளமும் நலமும் பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். இந்த தீபாவளி மாதத்தில் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். இது 12 ராசிக்குரிய ஒரு பொதுவான ராசி பலன். தனிப்பட்ட முறையில் உங்கள் வாழ்க்கைக்கு வழிநடத்துதல், ஆலோசனைகள், உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப் கன்சல்டிங்கை எடுத்துக்கலாம். கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டீர்கள் என்றால் விவரங்கள் தருவார்கள். என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிய பரிகாரங்களின் மூலமாக தீர்வுகளை தருகிறேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள். நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.